குழந்தையோட நிலைமை என்னன்னு சொல்ல முடியலன்னு டாக்டர் சொன்ன உடனே நான் எவ்வளவு பயந்தேன் தெரியுமா? அதுக்கப்புறம் நீயும் குழந்தையும் நல்லா இருக்கீங்கன்னு சொன்ன உடனே தான் எனக்கு நிம்மதியே வந்துச்சு. நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா?
இந்த குழந்தை எந்த மாதிரி இருக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? ஆனா நீங்க இதுக்கு அப்பா ஆக மாட்டேன்னு சொன்ன உடனே இந்த உலகத்தை விட்டு போயிடலாம்.
வேண்டாம் Seetha, வேண்டாம். உன்ன மாதிரி அன்பா பாத்துக்கிற ஒரு அம்மா இருக்கும்போது கடவுள் எப்படி அந்த மாதிரி செய்வாரு? சொல்லு Seetha.
அம்மா மட்டும் இல்லைங்க, அதுக்கும் மேல பாசம் வைக்கிற அப்பாவும் இருக்காரு. அந்த அப்பா தான் சரியான நேரத்துக்கு வந்து என்னையும் என் குழந்தையையும் காப்பாத்திட்டாரு.
ஆமா Seetha, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தைக்கு யாருமே காட்டாத பாசத்தை காட்டுவோம். இனிமே உன்கிட்ட இருந்தும் நம்ம குழந்தைகிட்ட இருந்தும் நான் எப்பவுமே பிரிய மாட்டேன்.
வாமா, வாங்க.
வாமா.
மெதுவா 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 பாத்து. வா வா
வா செல்லம், வா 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 உன்னை திரும்ப எப்ப பாப்பேனோன்னு நான் தவிச்சு போயிருந்தேன்.
வா.
வா உக்காரு.
உக்காருமா.
உக்காரு. இப்ப எப்படிமா இருக்கு?
எனக்கு ஒன்னும் இல்ல பாட்டி, நான் நல்லா இருக்கேன்.
ம்.
அம்மா, கடவுள் அருள் இருக்கிற வரைக்கும் நம்ம சீதாவுக்கும் அவ குழந்தைக்கும் ஒன்னும் ஆகாதுமா.
ஆ, தட்டு வச்சுட்டு வா. என் செல்லக்குட்டி எப்ப பார்த்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பா. அதனாலதான் கடவுள் உன்னை கைவிடல.
கடவுளோட அருளும் உங்களோட ஆசீர்வாதமும் இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லபடியாதான் நடக்கும். நீங்க செய்யற பூஜையினால நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது காத்தா பறந்து போயிடுமா.
கடவுளே.
உன்கிட்ட இருந்தும் நம்ம குழந்தைகிட்ட இருந்தும் நான் எப்பவுமே பிரிய மாட்டேன்.
இந்த ஆக்சிடென்ட்டை சாக்கா வச்சு எப்படியாவது ராமையும் சீதாவையும் ஒன்னு சேர்த்து வச்சிடணும்.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா, என்ன மன்னிச்சிருங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு இப்பதாம்மா எனக்கு புரியுது. என்ன மன்னிச்சிருங்கம்மா. இனிமே நான் அந்த மாதிரி பேச மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்கம்மா, அந்த மாதிரி பேச மாட்டேன்.
இந்த ஆக்சிடென்டால ராமும் சீதாவும் ஒன்னாயிட்டாங்க.
ஆமாத்த, இத நாம கொண்டாடியே ஆகணும். நாம எல்லாரும் ஐஸ்கிரீம் பார்லருக்கு போய் ஒரு பார்ட்டி கொண்டாடலாமா?
Priya, அண்ணி இருக்கிற நிலைமையில வெளியே கூட்டிட்டு போக முடியாது. அண்ணி இல்லைனா அந்த பார்ட்டிக்கே அர்த்தம் இல்லைல்ல. வேணா ஒன்று செய்யலாம், ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணலாம், வீட்டுக்கு வர வச்சு எல்லாரும் சாப்பிடலாம். என்னைக்கு வச்சுக்கலாம்?
அதையும் தள்ளி போடுறீங்க, இன்னைக்கே வச்சுக்கலாம்.
எனக்கு ஸ்ட்ராபெரி. பாட்டியை தவிர யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க.
என்ன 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 தவிர என்ன நான் சாப்பிடக்கூடாதா? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அது என்ன பிளாக் பிளாக் கரண்டா? எனக்கு அது வேணும்.
அம்மா, என்னம்மா இது?
அதை ஆர்டர் பண்ணு.
இந்த வயசுல போய் பிளாக் கரண்ட் எல்லாம் கேட்டுக்கிட்டு வாயில ஷாக் அடிச்சிட்டு போகுது.
என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அதுதான் வேணும்.
ரவி, ரவி ஆர்டர் பண்ணுங்க ரவி.
ஏ Priya, ஐஸ்கிரீம் எல்லாம் அப்புறம் ஆர்டர் பண்ணிக்கலாம். முதல்ல நாம எல்லாரும் சாப்பிடணும். போ, போய் டின்னர் ரெடி பண்ணு.
ஐஸ்கிரீம் போச்சா?
அக்கா ஒரு நிமிஷம்.
எங்க போற? உக்காரு.
அக்காவுக்கு உதவி பண்ண.
உதப்படுவ. இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்க, அதுக்குள்ள உதவி செய்ய போறியா? ஒண்ணும் வேண்டாம், ரெஸ்ட் எடு, அது போதும்.
ஆமா Seetha, நீ எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல்ல, வந்து ரெஸ்ட் எடு, வா.
நீ சீதாவை கூட்டிட்டு போக வேண்டாம், நான் கூட்டிட்டு போறேன். வா Seetha.
என்ன எல்லாரும் ஷாக்கா பாக்குறீங்க? நான் எடுத்துட்டு போன சீதாவோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அவளை அவ புருஷ ரூம்குள்ள கொண்டு போய் விட போறேன். வா Seetha.
நில்லு சித்ரா,
வா Seetha.
நில்லு சித்ரா. இதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
அத்தை.
அம்மா, என்னம்மா இது?
ஆமா, புருஷன் ராம் இருக்கும்போது நீ எதுக்கு கூட்டிட்டு போகணும்? ராம், Seetha கூட்டிட்டு போ.
அத்தை போடா.
டேய் வாடா,
அடடா அடடா,
அண்ணனோட நடந்து வரான் பாரு, வாடா.
ஐயோ
வெக்கத்தை பாரு,
ஐயோ,
சாரிம்மா.
ஆஹா. ம்.
ஏய் வெக்கத்தை பாருடா.
வெக்கத்தை பாருங்க அத்தை.
சித்ரா, நீ ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்த பாரு, அதை தாங்கிறதுக்குள்ள அம்மா அதை விட பெரிய சஸ்பென்ஸ் கொடுத்தாங்க பாரு, தாங்கவே முடியல.
இந்த வீட்ல வேலைக்காரி இருந்தும் நான் தான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. அவ ராம் ரூம கிளீன் பண்றேன்னு போயிட்டா. சீதாக்கு குழந்தை பொறக்கிற வரைக்கும் எல்லா வேலையும் நாம தான் செய்யணும். ச்சே, ஏன் தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தனோ? ச்சே. சொல்லுமா.
Seetha இப்போ எப்படிமா இருக்கா?
அவளுக்கு ஒன்னும் ஆகலமா, நல்லபடியா தான் வந்து சேர்ந்திருக்கா.
அப்பாடா. ஆமா, டாக்டர் என்ன சொன்னாங்க?
சீதாவுக்கு ஒன்னும் இல்லையா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
ஓ ஆமா, நீ ஏண்டி எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லல?
எங்கம்மா ஃபோன் பண்றது? எனக்கு தான் தலைக்கு மேல வேலை இருக்கே. இந்த பாத்திரத்தையெல்லாம் கழுவி முடிச்சுட்டு அந்த மகாராணிக்கு சமையல் பண்ணணும்.
மகாராணிக்கு சமையல் பண்றியா? நீ ஏண்டி சமையல் வேலை பண்ற?
ஏற்கனவே அந்த சீதாவை தாங்கு தாங்குன்னு எல்லாரும் தாங்குறாங்க. இப்போ குழந்தை வேற பெத்துக்க போறான்னு எல்லாரும் அவளை தலைக்கு மேல தூக்கி வச்சுக்கிட்டு என்ன வேலைக்காரி மாதிரி வேலை வாங்குறாங்க. இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த உடனே எல்லாருக்கும் அவ மேல பாசம் அதிகமா போச்சு. ஒரு பெண்ல இருந்து ரீஃபில் எடுத்தா கூட ஐயோ ஏன் Seetha நீ இவ்ளோ வெயிட் தூக்குறேன்னு சொல்றாங்க.
ஓஹோ, சீதாவுக்கு இவ்ளோ உபச்சாரம்லாம் நடக்குதா?
ஆமாமா, உபச்சாரத்துக்கு மேல உபச்சாரம் நடக்குது. அந்த சனியம் புடிச்ச நாயால எனக்கு சனி புடிச்சிருச்சு. உண்மைய சொல்லணும்னா நான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி ஆயிட்டேன்.
போதும் போதும் நிறுத்து. நான் அன்னைக்கே என்ன சொன்னேன்? நீ இப்படியே இருந்தனா அந்த வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி ஆயிடுவேன்னு சொன்னேன். கடைசியில அத ஓன் வாயாலேயே சொல்லிட்ட பாத்தியா? இப்போ உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்ட. நான் சொல்லும் போதே கேட்டிருந்தா இந்த நிலைமை உனக்கு வந்திருக்குமா?
அம்மா, மறுபடியும் மறுபடியும் அதே தான் சொல்லிட்டு இருக்க. அம்மா வாங்குறது என்ன ஏன் கையிலையா இருக்கு? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதானே?
ஐயோ ஒண்ணு
இந்த வீட்டுக்கு என்ன மகாராணி ஆக்குறேன்னு சொல்லி ஏடாகுடம் பண்ணி ரவு கிட்ட இருந்து என்ன விலக்கி வச்சிருந்த. நீ சொன்ன மாதிரிலாம் நான் நடந்துக்கிட்டதுனால தான் இந்த வீட்டுல நான் கெட்டவளாயிட்டேன். இப்போ Seetha கர்ப்பிணி ஆயிட்டா, அவளுக்கு இந்த வீட்டுல நல்ல உபச்சாரம் கிடைக்குது.
சரி சரி, அதெல்லாம் விடு. ஆக வேண்டிய வேலையை பாரு. என்ன, நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
சரி சொல்லு பாப்போம். அம்மா, நீ சொல்றது நல்ல ஐடியா தான், அதை நான் ட்ரை பண்றேன். இப்போ எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்புறமா ஃபோன் பண்ணட்டுமா?
Priya, ஒரு நிமிஷம். நான் சொன்னதையெல்லாம் அப்படியே செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணு. என்ன?
சரிம்மா, பண்றேன்.
சரி, இந்த ஐடியா மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, என் பொண்ணுதான் அந்த வீட்டுக்கு மகாராணி.
பாத்து
கொஞ்சம் வலிக்குது. ம். ஆ.
பாத்து, ஓகேவா?
ம். ஐயோ என்னங்க,
உனக்கு அடிபட்டிருக்குல்ல, வலிக்கும்.
போதும்.
அந்த பிள்ளை வைக்கட்டுமா?
இல்லைங்க வேணாம், பரவாயில்ல.
கம்ஃபர்டபுளா இருக்கா?
ம்
ரெஸ்டடு.
ம் ம்.
நான் இப்போ வரேன்.
என்னங்க, அதுக்குள்ள ஒரு கவர் இருக்கும், எடுக்கிறீங்களா? கீழங்க, அங்க அங்க.
இந்த கவரா?
ம். ஏங்க, இதுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
ம்.
நீங்களே பிரிச்சு பாருங்க.
ஸ்வெட்டர்.
ஏங்க, நானே நம்ம குழந்தைக்காக என் கையால பின்ன ஸ்வெட்டர்.
அத்தை சொல்லிதான் இது நான் செஞ்சேன். ஐயோ அத்தை, ஏன் அத்தை இது நானே வந்து எடுத்துக்க மாட்டேனா?
பரவாயில்லம்மா, நான் செய்யறதுல என்ன ஆயிட போகுது? டாக்டர் சொன்ன மாதிரி நீ நல்லா ரெஸ்ட் எடு, எந்த வேலையும் செய்யக்கூடாது. ம்,
ம்.
உன் சாரீஸை வார்ட்ரோப்ல வச்சுட்டு வரேன். Seetha, உன் சாரீஸ் எல்லாம் நான் வார்ட்ரோப்ல வச்சுட்டேன். இத பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், நீ எந்த ஸ்ட்ரெயினும் பண்ணிக்க கூடாது. உனக்கு ஏதாவது வேணும்னா உன் புருஷன்கிட்ட கேளு, அவன் எல்லாம் செய்வான். ம், ராம், சீதாவை பத்திரமா பாத்துக்குவேல?
பாத்துப்பேம்மா. அம்மா.
ஆ, என்னப்பா?
அம்மா, இனிமே நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். இவன் தான் என் மகன்னு நீங்க சொல்ற அளவுக்கு நான் நடந்துப்பேம்மா. நான் செஞ்ச தப்புக்கு மன்னிச்சிருங்கம்மா.
ராம், நீ செஞ்ச தப்ப நினைச்சு எவ்வளவு வருத்தப்பட்டேன்னு எனக்கு தெரியும்பா. நானும் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இத பாரு, நடந்த எல்லாத்தையும் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுப்பா. இதுக்கப்புறம் நீ எந்த தப்பும் பண்ணக்கூடாது. ம்,
ம்.
ராம், நீ உன் பொறுப்பை உணர்ந்துட்டியே, எனக்கு அதுவே போதும்பா. கடவுள் உங்க ரெண்டு பேரையும் நல்லா ஆசிர்வதிக்கட்டும். ம்.